Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சாம அரிசியில் தக்காளி சாதம் தான் பண்ணியிருக்கிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம், டைமே ஆகாது. கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சாமை அரிசி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாதாரணமாக எப்போவுமே நம்ம ரைஸ் யூஸ் பண்ணுறதுக்கு மாற்றி மாற்றி இந்த மாதிரி பண்ணலாம், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு சாம அரிசி எடுத்துருக்கிறேன். இதை வந்து 3-4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். 6 வாட்டி கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கிறேன். குறைஞ்ச ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட்டு ஊற வச்சாலும் கூட பிரச்சனை இல்லை. மில்லட்ஸ் எல்லாம் அப்படி பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, இதெல்லாமே சேர்த்து ஒரு 15 செகண்ட் இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து நாம் இனி ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். கூட நாம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இதை வந்து நாம் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துட்டேன். பெரிய தக்காளி 2 தக்காளி. ஏன்னா நான் வந்து அரை கப்பு சாம ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ள இன்க்ரீடியன்ஸ் தான் நான் எல்லாமே சொல்கிறது. இங்கே ஒரு கப்பு எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே டபுள் ஆக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூனை விடையும் கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் காரம் உள்ள மிளகாய்த்தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். இது அரை டீஸ்பூன் அளவு தான், அதனால் கொஞ்சம் கூட சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டு இதோட பச்சை வாசம் போகட்டும்.
நம்ம இது வரைக்கும் இதில் உப்பு சேர்க்கலை. பாருங்கள், இதோட பச்சை வாசம் போயிடுச்சு. இனி நாம் இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து நீங்கள் ஏது கப்புக்கு ரைஸ் எடுக்கிறீங்களோ, சாம அரிசி எடுக்கிறீங்களோ, அதுக்கு வந்து 2.5 கப் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா அந்த தக்காளியில் வெங்காயத்துலேருந்தெல்லாம் தண்ணி வரும். இப்போ வந்து தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்துட்டு திருப்பி வேணால் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரைஸ்லேயும் உப்பு ஏறணும், அதனால் கொஞ்சம் உப்பு வேணும். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். புதினா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து இதில் கொஞ்சம் முந்தி நிற்கணும். சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. பார்க்கட்டும். கொஞ்சம் கூட காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சால்ட்டு கொஞ்சம் கூட சேர்க்குறேன். இப்போ வந்து இதில் நாம் அரிசி சேர்த்துடலாம். சாம அரிசி நம்ம ஊற வச்சுருந்தோமே, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு அரை கப்பு போதும், அதனால தான் அரை கப் எடுத்துருக்கிறேன். அதனால் நான் ஒரு 1.25 கப் தண்ணி தான் சேர்த்தேன். நீங்கள் வந்து 1 கப் எடுக்கிறதா இருந்தால் 2.5 கப் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டோம். கொதிக்கட்டும். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். கொதி வரட்டும். இதில் வந்து நாம் 1 டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். அது சேர்த்தா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது அரை டீஸ்பூன் அளவு, அதனால தான் நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். கிளறிப்போம். இப்போ கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இது குக்கர் எடுக்கலை, குக்கரில் வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு 2 விசில் வச்சா அது வெந்துடும். இப்போ வந்து நாம் இந்த பேனில் தான் பண்ணுறோம். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு வேக வைக்கணும். நம்ம வந்து இடையில திறந்து பார்க்கலாம். அப்போ தண்ணியெல்லாம் வற்றி வரும்போது இந்த சாமை அரிசியும் நல்லா வெந்துடும். ஓகே, ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கும் லோக்கும் இடையில வச்சுக்கோங்க. இடையில திறந்து பார்த்து நாம் கிளறி விட்டுடலாம்.
இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனாக பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லை, ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுருக்குறோம். அதில் வேகட்டும். பாருங்கள், திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம விட்ட தண்ணி எல்லாம் நல்லா வற்றி நம்ம சாம அரிசியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு குக்கரில் வச்சும் வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு விசில் கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக வெந்துடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றியாச்சு. எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இனியும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுறேன். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம தக்காளி சாதம், சாம அரிசி தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம சாம அரிசி தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே நம்ம ரைஸ் சாப்பிட்றதுக்கு மாற்றி மாற்றி பண்ணலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரைத்தா வச்சு சாப்பிட்லாம், தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம், அப்பளம் வச்சு சாப்பிட்லாம், இல்லை முட்டை இருந்தால் முட்டை எதாவது பண்ணி சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லைன்னா கூட சாப்பிட்லாம், துவையல் வச்சு கூட சாப்பிட்லாம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.